இயேசுவால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தரால் எல்லாம் கூடும், தேவனாலே எல்லாம் கூடும், மனுஷனால் கூடாதான், ஆனால் தேவனாலே எல்லாம் கூடும். இந்த மாதிரி அநேக அற்புத அடையாளங்கள் எல்லாம் ஆண்டவர் செஞ்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயமா சொல்றேன் பாருங்க. இயேசு மட்டுமே அற்புதம் செய்தார்ன்றது ஒரு பக்கம், ஆனாலும் இயேசுவினுடைய சீடர்களாகிய பேதுரு ஒரு பிரதான சீடன், அவரு அவரும் வந்து அநேக அற்புதங்களை செஞ்சிருக்காருங்க. இயேசுவால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த சீடர், அவருக்கு தனிப்பட்ட முறையில எந்த ஒரு ஒரு பலனும் கிடையாது, அவருக்கு தெரியாது, எதுவுமே அவரால் பண்ண முடியாது. ஆனா இயேசு அவரோட கூட இருந்து அவருக்கு நன்மைகளை செய்தார். அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவராக காணப்பட்டார். அதனால அவருக்கும் அந்த ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்திருக்காருங்க. ஒரு முறை நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு முறை ஜெருசலேம்ல தேவாலயம், தேவாலயத்திற்கு ஒன்பது மணியான நேரத்துல பேதுருவும் யோவானும் நடந்து கொண்டு சென்றிருக்கிறாங்க. தேவாலயத்துக்குள்ள போறாங்க. போகும்போது ஒரு பிறவி சப்பானி, தாயின் வயிற்றிலேயே அவன் சப்பானியாக பிறந்திருக்கிறாங்க. அவனால எழுந்து நடக்க முடியாது. ஒருத்தர் வந்து அவரை தூக்கிட்டு வந்து அலங்கார வாசல் என்ற ஒரு மண்டபத்துல, அந்த இடத்துல தேவாலயத்தினுடைய வாசல்ல அவரை தூக்கின்னு வந்து உட்கார வச்சுட்டு அவரை வந்து பிச்சை கேட்கும்படியாக அவரை உட்கார வச்சுட்டு போயிடுவாங்க. இவர் தினந்தோறும் பிச்சை கேட்டு அவருடைய ஜீவனத்தை அவர் பார்த்துட்டு இருக்காரு. இப்படி நடந்து கொண்டிருக்கிற அந்த வேளையிலே பேதுருவும் யோவானும் அந்த வழியாக தேவாலயத்துக்குள்ள போவதுக்காக வராங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, ஐயா எனக்கு உங்களிடத்தில் ஏதேனும் இருந்தா கொடுங்க ஐயான்னு கேட்கிறாரு. அப்போ பேதுரு சொல்றாரு பாருங்க, என்னிடத்தில் பொன்னும் வெள்ளியும் இல்லை, கொடுப்பதற்கு உனக்கு கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை, ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு கொடுப்பதற்கு ஒன்று இருக்கிறது, நான் அதை தருகிறேன் என்று சொல்லி அவர் சொல்றாரு, நீ எழுந்து நட என்று சொல்லுகிறார். பாருங்க, இயேசுவின் நாமத்தினாலே நீ இந்த நிமிஷமே எழுந்து நட அப்படின்னு சொல்றாருங்க. அந்த சொன்ன அந்த வேலையில, இயேசுவின் நாமத்தினால நட என்று சொன்ன அந்த வேலையில உடனடியாக அந்த மனிதன் எழுந்து நடக்கிறான், துள்ளி குதித்து ஓடுகிறான், அங்க ஓடுறான் இங்க ஓடுறான். ஐயோ எனக்கு நல்ல சுகம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி தாயின் வயிற்றிலேயே கர்ப்பத்திலேயே சப்பானியாக பிறந்த அந்த மனிதன், யோசிச்சு பாருங்க, தாயின் கர்ப்பத்திலேயே அவன் சப்பானியா பிறந்திருக்கான். அந்த மனிதனை பேதுருவானவர் அந்த வார்த்தை சொல்றாரு, இயேசுவின் நாமத்தினால் எழுந்து நட சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தை தாங்க, எழுந்து அந்த மனிதன் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சந்தோஷமா துள்ளி குதிச்சு ஓடுறான். இஸ்ரேலர்கள் அனைவரும் பாக்குறாங்க, ஐயோ என்ன இது, என்ன நடக்குது இங்க வந்து எல்லாம் ஓடியாந்து பேதுரு கிட்ட வந்து கேட்கறாங்க. சொல்றாரு பேதுரு, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆகிய ஆண்டவராகிய ஆண்டவராகியவர் இந்த அற்புதத்தை செய்தாரு. இது நானாக என்னுடைய சொந்தமான விஷயத்துல எதுவுமே செய்யல, என் சொந்த சரீரத்துல நான் எதுவும் செய்யல, ஆண்டவர் செய்த அற்புதம்னு சொல்றாருங்க. இப்ப பாருங்க, இயேசு செய்த அற்புதங்கள் அநேகம், அவருடைய சீடர்கள் செய்த அற்புதங்களும் அநேகம் தாங்க. அதனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மனிதனால் கூடாத, ஆனால் தேவனாலே எல்லாம் கூடுங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் இங்க பலனடையும்படியாக தான் நாங்கள் இங்க பேசுறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.